உங்களுக்கு தெரியுமா, நண்டுகள் சில நேரம் அதுங்களோட கைகளை அதே பிச்சு எடுத்துருங்க. This is called autotomy. இப்போ நம்ம ஒரு சண்டையில் நம்ம கையை உடச்சிக்கிறோம்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? ஆஸ்பத்திரி போவோம். அங்கே டாக்டர் வந்து நமக்கு புத்தூர் கட்டோ ஏதோ ஒரு கட்டை போட்டு விடுவார், நம்ம சரியாயிடுவோம். ஆனால் நண்டுங்களுக்கு அப்படி கிடையாது. அதே மாதிரி இதுங்களும் சண்டை போடுங்க வைல்டில். ஆனால் இதுங்களுக்கு கை வந்துட்டு இப்போ லைட்டாக கிராக் ஆயிடுச்சு, ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். அதுங்கனால அதை உபயோகப்படுத்த முடியாது. அப்போ அது டெட் வெயிட். அதுங்களுக்கு அது இருந்தும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். அப்போ என்ன பண்ணுங்க, அதை அதுங்களே அதுங்களோட கையை வச்சு பிச்சு போட்டுருங்க. இப்போ நண்டுங்களோட இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் க்ரோ ஆகும். ஆனால் நண்டுங்களோட ஓடு வந்துட்டு அப்படியே தான் இருக்கும். அதனால இந்த நண்டுங்க என்ன பண்ணுங்கன்னா மோல்டிங் ப்ராசஸ்னு ஒன்று அண்டர்கோ பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணுங்கன்னா அந்த பழைய ஓடை கழட்டி போட்டுட்டு இதுங்க என்ன பண்ணுங்கன்னா ராக்ஸுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிருக்குங்க புது ஓடு வளர்ற வரைக்கும். புது ஓடு வளர்ந்ததுக்கப்புறம் வெளியே வந்து நிம்மதியாக வாழுங்க. இதுக்கு பேர் தான் மோல்டிங் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் ஒரு 5 to 6 times நடந்து முடிக்கிறப்ப அதுங்க பிச்சு போட்ட கை திரும்பி வளர்ந்துருக்கும் அதுங்களுக்கு.